Hi friends, welcome back to Riya's world. Today vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ராஜ்மா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ராஜ்மா வித் சப்பாத்தி. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். கொரியண்டர் லீஃப் கட் பண்ணி வச்சுருக்கோம். மசாலா எடுத்து வச்சுருக்கோம். பட்டர் எடுத்து வச்சுருக்கோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த ரெட் பீன்ஸ் வந்து வாஷ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி எடுத்துருக்கோம். தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்காக வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி போட்டால் சீக்கிரம் ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி குக் ஆனால் போதும். அதோட பச்சை ஸ்மெல் சீக்கிரம் போகணுன்றதுக்காக நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இதை வேக வைக்கிறதுக்கு இன்னொரு அடுப்பில் வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கிரைண்ட் பண்ணுறது எதுக்காகனா, இந்த கிரேவி திக்னஸ்க்காக தான் கிரைண்ட் பண்ணுறோம். கிரைண்ட் பண்ணிட்டோம், அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெட் பீன்ஸும் நமக்கு இப்போ வெந்துருச்சு. 4 to 5 whistle விட்டிங்கனாவே வெந்துடும். ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். அதில் ஜீரகம், சோம்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா போட்டு அதோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினதுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அதை வதங்கினதுமே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் இதோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். மஸ்ட்டு ட்ரை, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி வித் ராஜ்மா சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்குமே இது செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த ரெட் பீன்ஸ் வேக வச்சது வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி திக்னஸ்க்காக தான் இதையுமே ஆட் பண்ணுறோம். நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுமே இந்த வேக வச்ச அந்த தண்ணியோடவே இந்த ரெட் பீன்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போது சால்ட் ஆட் பண்ணியிருப்போம். அதனால் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணி கட் பண்ணி வச்சு கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் குழம்பு விட நான்வெஜ் விட இது மிஞ்சுற அளவுக்கு இருக்குது டேஸ்ட். இதோட டேஸ்ட் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது பட்டர் ஆட் பண்ணி இறக்கி விட்டுடலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்காக பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம தேவையான அளவு மாவு எடுத்து சப்பாத்திக்கு தேவையான அளவு பால் சைஸ் உருட்டி எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்ட் அண்ட் ஹெல்த்தியான சப்பாத்தி நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. செம்ம காம்போ. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Chapati with rajma must try. Try பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு சப்பாத்தி போட்டுக்கலாம். ஹெல்த்தி சப்பாத்தி இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். செம்ம காம்போ இந்த மாதிரி. இது பூரிக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். சப்பாத்தி இப்போ நம்மளது ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை, வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட சப்பாத்தி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். என்னோடய பாப்பாவுமே இதை விரும்பி சாப்பிட்டா, அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி டேஸ்ட் வைஸ். நீங்களும் இந்த மாதிரி டேஸ்ட்